En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக பல்வேறு விதமான நோய்களுக்கு ஒரே தீர்வு சித்த மருத்துவம். புதுகை சித்தா மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் டாக்டர் ஷாஜான் அவர்கள் நமக்கு விளக்கம் அளிக்கிறார். மாரடைப்பு மரணம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறவங்க, நல்ல உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க கூட heart attack வருது. இது எதனால டாக்டர்?
அனைவருக்கும் வணக்கம். மாரடைப்பு, heart attack. ஹார்ட் அட்டாக்கை பற்றி இன்னைக்கு மக்கள் பல பேரும் இன்னைக்கு பல மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹார்ட் அட்டாக்ங்கிறது என்ன? இது ரொம்ப சிம்பிள். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இருந்து சேரக்கூடிய கொழுப்பு நம்ம ரத்தத்தில் கலந்துடுது. ரத்தத்தில் கலந்த அந்த கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரத்தமெல்லாம் எங்கே போகுது? இருதயத்துக்கு தான் வருது. இப்போ அந்த வர்ற வழியில் அந்த இருதயம் பக்கத்தில் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக படிஞ்சு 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 என்ன ஆகிடுது? அந்த ரத்த குழாயில் படிஞ்சு என்ன ஆகிடுது? அடைய ஆரம்பிக்குது. நம்ம உடம்புல ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ரத்தம் என்ன செய்யும்னா கொஞ்சம் கொஞ்சமாக போகிற வழியில் இருதயத்துக்குள்ளே போயிட்டு பம்பாய் வெளியே வரும் பொழுதும், பம்பாய் உள்ளே போகும் பொழுதும், இருதயத்துக்குள்ளே போகும் பொழுது அந்த இருதயத்தில் உள்ள அந்த குழாய்களில் படிஞ்சு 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 என்ன ஆகிடும்? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முடி இல்லையா, முடியை விடவும் கம்மியாக, முடியோட 100ல் 1 பங்கு கம்மியாக லேசாக படிய ஆரம்பிக்கும். அப்படியே படிஞ்சு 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 என்ன ஆகிடும்? அளவுக்கு அதிகமாக வந்து ஃபுல்லாக அடைக்கிற அளவுக்கு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கும் பொழுது உங்களுக்கு செஞ்சு அதிகமான அளவுக்கு உங்களுக்கு அடைக்கும் பொழுது தான் என்ன ஆகிப்படுது? மூச்சு விட முடியாமல் போகிறது, கைகால் அசதியாக போகிறது, உடம்பெல்லாம் தெம்பு இல்லாமல் போகிறது. ஏன்னா ரத்தத்தை வந்து உடம்பு முழுவதும் கொண்டு போகிற வேலையை என்ன செய்யணும்? இருதயம் தான் பம்பிங் பண்ணணும். அப்போ பம்பு வேகம் கொடுச்சுன்னா வேகம் கம்மியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்? பம்ப் பண்ண முடியாது. அப்போ அதிகமான அழுத்தத்தில் பம்ப் பண்ணும்போது ப்ரெஷர் அதிகமாகுது. இப்போ எல்லாத்துக்குமே ப்ரெஷர் வர்றதுக்கு, மனிதனுக்கு நோய் வர்றதுக்கு காரணம், எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் என்னென்னா இருதயத்தில் போய் இருதய குழாய்களில் கொழுப்பு அடைக்கிறது தான் காரணம். அப்போ இதை தீர்க்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? முதல்ல நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது பாரம்பரியமாக நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க எண்ணெய். இப்போ நல்லெண்ணெய் பாரம்பரியமாக நம்ம மக்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கடலெண்ணெய் பாரம்பரியமாக மக்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. தேங்காய் எண்ணெய் பாரம்பரியமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தேங்காய் எண்ணெயில் கொழுப்பு இருந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தால் என்ன ஆகும்? எல்லா மக்களும் தேங்காய் எண்ணெயில் பலாசம் சாப்பிட்றோம், என்ன ஆயிருக்கும்? இப்போ கேரளா உள்ள மக்களை போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரும் என்ன சாப்பிட்றாங்க? தேங்காய் எண்ணெய் தான். வலிச்செண்ணெய் வலிச்செண்ணெய்ன்னு சொல்லி தேங்காய் எண்ணெய் தான் சாப்பிட்றாங்க. எல்லாத்துக்குமே தேங்காய் எண்ணெய் சாப்பிட்றதுலாம் தேங்காய் எண்ணெய். என்ன சாப்பிட்டாலும், என்ன உணவு எடுத்தாலும், சிப்ஸ் போட்டு சாப்பிட்டாலும் அதுலேயும் தேங்காய் எண்ணெய் போட்டு சாப்பிட்றாங்க. தேங்காய் எண்ணெயில தான் சாப்பிட்றாங்க எல்லாமே. குளிக்கிறதுலேருந்து முதற்கொண்டு எல்லாமே தேங்காய் எண்ணெய் தான் உங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ முதல்ல heart attack யாருக்கு வரணும்? கேரளாவில் உள்ள மக்களுக்கு heart attack வந்துடும். ஆனால் அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்களே, தேங்காய் எண்ணெய் சாப்பிடக்கூட எல்லாமே நல்லா இருக்காங்களே. நீங்கள் பாருங்கள், நான் பொய் சொல்ல வரலையே, நான் தவறாக ஒன்றும் சொல்லலையே, உண்மையத்தானே சொல்கிறேன் உங்கள்கிட்ட. நீங்கள் பாருங்கள், கேரளாவோட மக்கள்கிட்ட ஏதாவது ஆயிருக்கான்னு போய் பாருங்கள். இப்போ ஒன்றும் ஆகலை. அப்போ தேங்காய் எண்ணெயினால் கொலஸ்ட்ரால் வர்றது கிடையாது. அதனால தேங்காய் எண்ணெய் ஒரு காரணம் கிடையாது.
அடுத்து நல்லெண்ணெய். உலகத்தில் ஏன் தமிழ நல்லெண்ணெய்க்கு பேர் நல்லெண்ணெய்னு வச்சான்? நல்லெண்ணெய் தன்னுடனே நல்முட்டை தானடித்து சில்லென்றுடன் குடிக்க செப்பக்கேள் கல்லென்றே தேகம் தடித்து இருகும் தாதுமிக உண்டாகும் ஆகம் குளிருமறினா. எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு தமிழ் எழுதின கவிதைங்க அது. எனக்கு யார் யாரோ சொன்னாங்க, எப்படி எப்படி அங்கங்கே படித்து இது என் கையில் வந்து கிடச்சிருக்குது. இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ நல்லெண்ணெய் எப்படிப்பட்ட எண்ணெய்? நல்ல எண்ணெய்னு தமிழன் பேர் வச்சிருக்கா, அதுதாங்க உண்மையிலேயே நல்லெண்ணெய். heart attack வரவே வராதுங்க. நிச்சயமாக வர்றதுக்கான சான்சஸே இல்லைங்க. நீங்கள் வேணால் கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்து போட்டு தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் நல்லெண்ணெயும் கொஞ்சம் எடுத்து கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள், டெஸ்ட் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் பண்ணுங்கிறேன். தேங்காய் எண்ணெய் உறைஞ்சிது சீக்கிரமாக, ஆனால் நல்லெண்ணெய் உரையே உரையாது. பாருங்களேன், அதுதான் நல்லெண்ணெயோட தன்மை. சிம்பிளாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அப்போ நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெயை விடவும் சிறந்தது நல்லெண்ணெய், நம்ம சாப்பிட்ற நல்லெண்ணெய். அந்த வயசுக்கு ஏதாவது பருவமடைந்த பெண்களுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு, கொஞ்சம் வீக்கான குழந்தைங்களுக்கு என்ன சொன்னால் முட்டையை எடுத்து அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அடித்து காலையில் வெறும் வயித்துல கொடுப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் நல்ல வேகமாக இருந்தவங்க பெண்கள், அவங்களுடைய இடுப்பு, அந்த பெண்கள் பூப்படைந்த பெண்கள் அவங்களுடைய இடுப்பு எலும்பெல்லாம் வலுவாகணுங்கிறதுக்காக அந்த காலத்தில் கொடுத்தாங்க. இந்த காலத்து பொண்ணுங்க சாப்பிட மாட்டேங்குதுங்க, நாகரீகம் கருதி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. பச்சை முட்டையா நான் எப்படி சாப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க, பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்னு தாத்தா பாட்டி அவ்வளோ பேர் சொல்லி கொடுத்து வாய்கள் கொடுத்து பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்து வளர்த்தாங்க. அப்போ அதுங்க மாதிரி குளிச்சு அந்த மாதிரி செஞ்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு இதுதான் ஹார்ட் அட்டாக்னு வர்றது காரணம். முக்கியமான காரணத்தில் இது மாதிரி உணவு பழக்க வழக்கங்களில் நல்ல உணவையே உண்ணுங்கள், நல்ல மணமான உணவுகளையே உண்ணுங்கள், உங்களுக்கு heart attack வராது. நீங்கள் கண்ட கண்ட மருந்துகளை சாப்பிட்ற, கண்ட கண்ட எண்ணெய்களை சேர்த்துக்கிறதுனால தான் உங்களுக்கு அடைப்பு, ரத்த அடைப்புக்கு காரணம். நல்லெண்ணெயை யூஸ் பண்ணுங்கள், நல்ல எண்ணெய், அதுக்கு பேர் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். சுத்தமான கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், சுத்தமான தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு எந்த வகையிலையும் heart attack வர்றதுக்கான சான்சஸே கிடையாது. சரி, அப்படி வந்துருச்சா, heart attack வந்துருச்சு, என்ன செய்யணும்? அந்த ஹார்ட்டு கொடுத்த குழாயை போல கொழுப்பை கரைக்கணும், அவ்வளோதானே. கரைக்கணுமா இல்லையா? கரைச்சிட்டா heart attack இல்லை, ஒன்றும் இல்லை. பாருங்க, இருக்குது இஞ்சி சாறு, பூண்டு சாறு, எலுமிச்சை பழச்சாறு, ஆப்பிள் வினிகர். இஞ்சி சாறு, பூண்டு சாறு, எலுமிச்சை பழச்சாறு, ஆப்பிள் வினிகர், அதோட சுத்தமான தேன், இது கலந்தது தான் அந்த கார்லிஜின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து. இது என்ன செய்யுதுன்னு சொன்னால் உடம்புல உள்ள கொலஸ்ட்ராலை குறைச்சிடுது, ரத்தத்தில் உள்ள கொழுப்பையும் குறைச்சிடுது, இந்த ஃபேட்டி லிவர்னு சொல்கிறாங்க இல்லையா, அதையும் குறைச்சிடுது. அதாவது பொதுவான காலத்தில் உடம்புல ரத்தத்தில் சேர்ந்துருக்கக்கூடிய கொழுப்பை கரைச்சி அதை முறித்து நல்லபடியாக உங்களுடைய ரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடிய செயலை இது செய்யுது. இந்த கார்லிஜினை எப்படி சாப்பிட்றது நிறைய மக்கள் வாங்கிடுறாங்க, எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இது இந்த ஒரு முக்கால் மூடிக்கை எடுத்துக்க போகிறீங்க. இதில் ஒரு முக்கால் மூடி எடுத்து இந்த முக்கால் மூடியில் ஒரு கிளாஸ் சுடுதண்ணி, ஏன்னா ஒரு குடிக்கிற ரொம்ப கொதிக்கிற தண்ணி இல்லை, குடிக்கிற அளவுக்கு தண்ணியில் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறீங்க. அதே மாதிரி சாயந்தரம் 6 மணிக்கு குடிக்கிறீங்க. ஒரு கிளாஸ் சுடுதண்ணியில் இந்த முக்கால் மூடி விட்டு சுடுதண்ணியில் குடிக்கிறீங்க. காலையிலையும் மாலையிலையும் சாப்பிட்டு இப்போ ஒரு 250 300 அளவுக்கு உங்களுக்கு கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். ஒரு 2 பாட்டில் சாப்பிட்ட உடனே உங்களுக்கு கம்மியாயிடும். நீங்கள் ஒரு பாட்டில் சாப்பிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் சாப்பிட்ட உடனே உங்களுக்கு தெரியும், பரவாயில்லையே பையன் நம்ம நல்லா இருக்கோமே அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. Should be feel. நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் ஃபீல் பண்ணணும். அதை உணர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரிய வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யலாம், ஒரு மாதம் 2 மாதத்தில் நீங்கள் திரும்பி ஒரு மாதம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு பாட்டிலோ 2 பாட்டிலோ சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணி பார்க்க போகிறீங்க எவ்வளோ கொலஸ்ட்ரால் இருக்குன்னு. நிச்சயமாக குறைஞ்சிருக்கும். எவ்வளோ குறைஞ்சிருக்குமாங்க, அந்த நார்மல் அளவுக்கு வந்தவொடனே நிப்பாட்டிக்கங்க. அப்புறம் குடிச்சிக்கிட்டே இருக்கணுமா? சில பேர் கேட்குறாங்க, குடிச்சிக்கிட்டே இருக்கணுமா? ஏன் குடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க? ரொம்ப குறைஞ்சி போவோம். அப்படி குறைக்க மருந்து இருக்கேன். ஓரளவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு குறைக்கணுமோ அந்த அளவுக்கு குறைக்கிறதுக்கு தான் இந்த மருந்து. நிறுத்திக்கங்க. அதுக்கப்புறம் காலமெல்லாம் சாப்பிடணும் நிலைமைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. அதோடு நிறுத்தி அது வரலையும் போதுமானது.